நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுபஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு 10 ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். 100% இல்லை, 1000 மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு 2000 மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு 40 வருஷம் கழித்து 40 வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் 2-3 வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு 2 வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா தான் டேய் இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சிறப்பான யோகம் கும்பராசியை பொறுத்தவரையிலும் இதுதான் சார் நல்ல நேரம். சார் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்குதுங்க. சனி பகவான் வச்சு செய்கிறார். தோ வந்துடுத்து வேலை, கைக்கு வந்துடுத்து, கன்ஃபார்ம் ஆக போகுது. இப்படிலாம் நம்பி ஏமாற்றங்கள் யாருக்கு? கும்பராசிக்கு. இன்டர்வியூ நடந்துடும், 2-3 இன்டர்வியூ பாஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த டேட்டு ஜாயினிங் டேட்டு கொடுக்குற சமயத்தில் ஹோல்டில் வச்சுருவாங்க. வேக்கண்ட் வந்து ஹோல்டர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டுவாங்க. இல்லை இப்போ வேக்கண்ட் இல்லைன்ட்டுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் ஏன்டா நீ இன்டர்வியூ பண்ண, அதுக்கு பதில் கிடையாது அவங்களுக்கு, நம்ம கேட்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 அரசு அதிகாரிகள், 2 லேடிஸ் ஒரு ஜென்ஸு, வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டு. சார் நாங்கள் ஒரு 18 வருஷமாக இந்த மாதிரி சிஎல்லாம் ஒர்க் பண்ணுறோம், எங்களுக்கு வந்து ஜாபு பர்மனெண்ட் பண்ணணும், நாங்கள் எங்கள் யூனிட் எல்லாம் சேர்ந்து ஒரு கேஸ் போட்டிருக்கோம் சார், ஜெயிச்சிட்டோம், ஆனாலும் இன்னும் எங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணல. அதே போல் இன்னொரு இடத்துல ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க டாக்டர்ஸ், இத்தனைக்கும் டாக்டர்ஸ், அவங்க அங்கேயும் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுறாங்களா? எனக்கு இப்போ தான் தெரியும் அது, டாக்டர்ஸ் கூட கான்ட்ராக்டில் தான் இருக்காங்க அப்படின்னு, சிஎல்ல இருக்காங்கன்னு. அவங்களும் ஒரு கேள்வி கும்பராசியில், எனக்கு வந்து ஜாப்பை வந்து பர்மனெண்ட் ஆகுமா சார், எக்ஸாமே வைக்க மாட்டேங்கிறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் கால்ஃபர் பண்ணவே மாட்டேங்கிறாங்க, இல்லை நம்ம தனியாக போய் கிளினிக் வச்சுக்கலாமா?
இப்படின்னு நிறைய கேள்விகள். இது இவங்களை நம்பி இருக்கலாமா? இங்கே நமக்கு வேணால் இங்கே இருந்தால் சரி நமக்கு சீனியாரிட்டி கிடைக்கும்னு தான் ஒர்க் பண்ணுறோம் சார். இதே எங்கள் வீட்டுக்காரர் திட்டார், வெளியில் வந்து கிளினிக் வச்சாலே நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறாரு. ஸோ எனக்கு அது நல்ல ஐடியாவாக படுறது, நம்பி இருக்கலாமா இருக்க வேணாமா? இதை போல் உலகம் முழுவதும் கும்பராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக காத்திருக்கிறார்கள். இந்த ஜென்ம சனி அந்த கும்பராசிக்கு நடக்க வேண்டிய நன்மைகளை தள்ளி போட்டுனே வருது. சீக்கிரமாக கிடைக்க வேண்டிய முன்னேற்றங்கள் முன்னேற்ற தடைகளாக உள்ளது. அப்போ இந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த தனயோகம். ஆனால் பாருங்க, குரு பார்க்கல, குரு எட்டில் மறைவு, ஒரு நன்மை, இரண்டாம் இடத்தில் சனி. அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை குரு எட்டிலிருந்து குரு பார்க்கிறார். அப்போ எட்டிலிருந்து குரு பார்க்கக்கூடிய சனி திடீர் அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். அப்போ கும்பத்துக்கு எப்படி நல்லது நடக்கும்? திடீர் அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு ஏற்படணும். ஒரு லாட்டரி சீட்டு மாதிரி தான் அது. விருச்சகத்தில் இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் கும்பத்தை தொடர்பு கொள்கிறாங்கன்னா செவ்வாய் மட்டும் நாலாவது பார்வையாக பார்த்துறார். செவ்வாய் மட்டும் நாலாவது பார்வையாக கும்பத்தை பார்த்துறார். அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த நாம் போட்டிருக்கக்கூடிய இந்த பதிவு பணவரவு தனவரவு யோகம் கும்பராசிக்கு 60% வாய்ப்பு உள்ளது என்பதுதான் உண்மை. என்ன சமயம் மற்றவங்களாம் 80 சொல்கிறீங்க, 90 சொல்கிறீங்க, கும்பத்துக்கு 60 தான் சொல்கிறீங்க. சார் உங்களுக்கு 50% 50% நடந்தால் கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஏன் நீங்கள் 100 எதிர்பார்த்து 100 வந்தால் 50% பேலன்ஸு பேக் ஆஃபீஸ் மாதிரி நீங்கள் வச்சுக்க போகிறீங்க, அவ்வளோதான். நான் சொல்லக்கூடிய 60 கூட தேவையில்லை. 50% தேவை பூர்த்தியானாலே உங்கள் கஷ்டங்கள் விலகி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ஏன்னா அந்த அளவுக்கு தொழில் பிரச்சனைகள், ஃபேக்ட்ரியில் வரக்கூடிய ப்ராப்ளம், ரெகுலர் லைஃப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், நிறைய குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிடையே வரக்கூடியது, அதே போல் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய, உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், இன்னும் சொல்லப்போனால் மெயினாக கணவன் மனைவி பிரச்சனைகள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மறைமுகமான திருமணங்கள், திருமண வாழ்க்கை வீட்டுக்கு தெரியாமல் இருக்கிறது, ஆண் பெண் இருபாலரும், பழக்க வழக்கங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அந்த கடன் சுமையால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், இதையெல்லாம் கும்பராசியை ஆட்டி படைக்குது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ ஒவ்வொரு கும்பராசி என்பதும் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட் பிஸ்னஸாக இருக்கலாம், ட்ராவல் ஏஜென்சியாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இரும்பு தொழிலாக இருக்கலாம், பிளாஸ்டிக் தொழிலாக இருக்கலாம், கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கனிம வளங்கள், குவாரிஸு, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஸ்கின் தோல் தொழிற்சாலைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் பண்ணைகள், விவசாய பெருமக்கள், அதே போல் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். இப்படி கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த அரசியல் நண்பர்களாக இருக்கலாம், சினிமா துறையைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் தொலைக்காட்சியில் வச்சு நடத்தக்கூடிய டைரக்டர்ஸாக, தொலைக்காட்சி நண்பர்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் கும்பராசி என்பர்களே, நான் சொல்லக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த குரு, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், சனிங்கிற 5 கிரகத்துடைய சேர்க்கை. அப்போ இதை ஒரு பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கனாக்கா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வெற்றி பெறலாம். அதுக்கு என்ன செய்யணும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த 5 கிரகத்தால் நாம் என்ன மாதிரியான ஃபேவரபுளாக பண்ணலாம், சரி அதுக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வழிபாடுகளையோ பரிகாரங்களையோ அறிந்து செய்வீர்களேயானால், உங்கள் ஜாதகம் பார்த்தா தான் நம்ம அதை சொல்ல முடியும். அதை அறிந்து செய்வீர்களேயானால் வெற்றி நிச்சயம் கும்பராசி அன்பர்களே.